அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். குருமார்கள் திருவடி பணிதல் அனைத்திற்கும் நலமாக அமையும். நால்வர் பொற்றால் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ. குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஐயனது துதிபாடும் விதமாக சிவாய நம. விரிசடையாய் வேதியனே வேதகீதா, விரிபொழில் சூழ் வெண்காட்டாய் மீய சூராய், திரிபுரங்கள் எரி செய்த தேவதேவா, திரு ஆரூர் திருமூலாட்டானமேயாய், மறுவினியார் மனத்துழையாய் மகாளத்தாய், வலஞ்சுழியாயாய் மறை மறை காட்டு எந்தா என்றும், புரிசடையாய் உன்னடிக்கே போதுகின்றேன், புரிசடையாய் உன்னடிக்கே போதுகின்றேன், பூம்புகலூர் மேவிய புண்ணியனே, பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. திருமறைக்காட்டில் அனைவருக்கும் அ- அமர்ந்து அருள் புரிந்து வரும் நம் இறைவனது புகழை பாடும் விதமாக இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.